என்ன பண்ணா இருபது லட்ச ரூபாய் பணம் கட்டணும். எங்களுக்கு மே மாசம்
மதுபான கடைகளை அன்று ஒரு நாள் நிறுத்த வேண்டும். மேலும் அன்று தம்ம மாணவர்களிடையே பஞ்சசீல கொள்கைகளை அன்று ஒரு நாள் உறுதிமொழி ஏற்க.
இதை வந்து ஒரு பரிந்துரையா இதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரொஹிபிஷன், அந்த புத்த பூர்ணிமா நாளன்று ஒரு ப்ரொஹிபிஷன் டேயா கேட்டிருக்கோம் ஐயா. பரிந்துரையா வச்சிருக்கோம், வச்சு ஆல்ரெடி வச்சுட்டோம். நீங்க சொன்ன நீங்க நீங்க இருக்கிறத பார்த்தா எல்லாரும் சாப்பிட விட்டீங்க போலயே.
நல்லது.
முகமது உஸ்மான், முஸ்லிம் மகளிர் சங்கத்தின் கௌரவ செயலாளர்.
இம்மா ஆ
திருச்சி பஞ்சப்பூர்ல மதத்தை சார்ந்துள்ள மக்களுக்கு கோவில், சர்ச்சு, பள்ளிவாசல் உருவாக இடம் கொடுக்க.
வந்து ஒரு தனிப்பட்ட மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க, அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து சர்ச்சு கட்டுறதுக்கோ மசூதி கட்டுறதுக்கோ நீங்க கட்டுனா அது முறையா இருந்தா செய்வாங்க ஒழிய கவர்மெண்டா செய்யாது. இது சட்டப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா நீங்க ஏதாவது ஒரு இடம் வச்சிருக்கிறீங்க, அதுக்கு வந்து கட்டுறதுக்கு என்ஓசி கொடுக்க முடிய அரசே வந்து ஒரு மதத்தை
தம்மச்சக்கர பிரவர்த்தன ஆஷாட பௌர்ணமி, ஆஷாட பௌர்ணமி தம்மச்சக்கர பிரவர்த்தனால் அன்றுதான் இந்த உலகத்திற்கு தம்மத்தை போதிக்கப்பட்ட நாளாக ஒரு வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். அந்த நாளில்
சரியான சாலை வசதி இல்லை உள்ள வர்றதுக்கு. அரியமங்கலம் முக்கடை அந்த பகுதியில இருக்கு. அரியமங்கலம் முக்கடை தெற்கு உக்கடை வழியா வந்து அந்த ஒரு சின்ன குறுகல் பாதை வழியா தான் வந்து அந்த மக்கள் வந்தாகணும். அங்க வந்து இமாம்களும் பிலால்களும் தங்குவதற்காக அவங்க வீடு கட்டிய வசதி அவங்க அவங்களுடைய.
உங்களை தானா?
ஆமா ஆமா
மோட்டா எம்ஏ மோட்டார்ஸ் திருச்சி.
ஆமா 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 அப்படி ஓகே.
சரி வந்துருங்க.
ஷமீமா பானு ரூபாய் காசோலையாக பெறுகிறார்.
ஓகே வந்துருங்க வந்துருங்கம்மா.
வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க.
விலையில்லா தையல் இயந்திரம் பெறும் பயனாளிகள் விக்டோரியா,
விலையில தையல் எந்திரம்
தையல் இயந்திரம்
ரெஜினா மேரி,
அப்படியே மேலே வச்சிருங்க, மேலே வச்சிருங்க.
சார், தையல் எந்திரம் எல்லாருக்கும் பேரை வாசிங்க மேடம். அப்படியே லைன் நிக்க சொல்லுங்க.
பெனாசி, பௌஷியா பானு.
அப்படியே இல்லை போலாமா சார்? சவுண்டு கொஞ்சம்
பிரஸ் பிரஸ் மீட் போகும்போது கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ். தலைவர் அவர்கள் பேட்டி அளிக்கிறார்கள், தயவுசெய்து அமைதியா இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உட்கார்ந்துருக்கோம், கொஞ்சம் பேசாம இருக்கு.
போலாமா சார்? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையம் இப்பொழுது இருபத்தோரு மாவட்டங்கள் முடித்து இது இருபத்தி இரண்டாவது மாவட்டங்கள் மாவட்டத்தில் வந்து இப்பொழுது கள ஆய்வு மேற்கொண்டு திருச்சி மாவட்டத்தில் சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள் மற்றும் மொழிவாரியான சிறுபான்மை மக்களுடைய குறைகளை, அவருடைய விண்ணப்பங்களை, பாதுகாப்பு உரிமைகள், நலத்திட்டங்கள் அவர்களுக்கு போய் சென்று சேர்ந்திருக்கிறவா, சேரவில்லையா, சேர எது தடையாக இருந்தது என்பதை பற்றி ஆய்வு மேற்கொ மேற்கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் இருபத்தோரு மாவட்டங்களுக்கு சென்று அந்தந்த மாவட்டங்களில் நடந்த கள ஆய்வு கூட்டத்தில் எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் போன்ற கோரிக்கைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவருடைய துணையோடும் மாவட்ட கண்காணிப்பாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்களுடைய துணையோடும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு அரசு அதிகாரிகளுடைய துணையோடும் என்னென்ன குறைகளோ அந்த குறைகளுக்கு என்ன தீர்வு காண வேண்டுமோ அவற்றையெல்லாம் கலந்து ஆலோசித்து அந்த அந்த மீட்டிங் நடந்த இடத்திலேயே, கள ஆய்வு நடந்த இடத்திலேயே அதற்கு தீர்வு கண்டிருக்கிறோம். ஏறத்தாழ அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோரிக்கைகளில் ஐநூற்றுக்கு முப்பத்தெட்டு மேலாக கோரிக்கைகளுக்கு தீர்வு கண்டிருக்கிறோம். சிறுபான்மை மக்கள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலில் சிறப்பாக அவர்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது. சிறுபான்மை மக்களுக்கு ஒரே பாதுகாப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அதை மேலும் மேலும் வலுப்படுத்தும் விதமாக இந்த ஆணைய கலாய்வு கூட்டங்கள் நடந்து நடந்து வருகின்றன. இப்பொழுது இருபத்தி இரண்டாவது மாவட்டமாக திருச்சி மாவட்டத்திற்கு வந்தோம். திருச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சி ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய இந்த நகரத்தினுடைய ஆணையர், மாவட்ட கண்காணிப்பாளர், அதுபோன்று மாவட்டத்தினுடைய இந்த மாவட்ட இந்த நகரத்தினுடைய காவல் ஆணை ஆய்வாளர், அதுபோன்று இந்த மாவட்டத்தினுடைய காவல் காவல் கண்காணிப்பாளர் எல்லோருடைய துணையோடும் இருக்கக்கூடிய அத்துணை அரசு அதிகாரிகளும் மிகச் சிறப்பாக உதவி செய்து என்னென்ன குறைகள் கேட்டார்களோ அவற்றுக்கெல்லாம் இங்கே தீர்வு காண்பதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் மிகச் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது என்பதை தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பாக தலைவருங்கிற முறையிலும் துணைத் தலைவர் முறையிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இருக்கக்கூடிய அத்துணை அதிகாரிகளுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு வந்த குறைகளில் முக்கியமான முதன்மையான குறைகளாக இருந்தது வந்து கல்லறை தோட்டத்திற்கு தேவையான இடம் தேவை என்று கேட்டிருக்கிறார்கள். அதுபோன்று பள்ளிகளில் இருக்கக்கூடிய வழக்கமாக தர பெற வேண்டிய சான்றிதழ்கள், தீயணைப்பு, ஃபயர் சர்டிஃபிகேட், ஸ்டெபிலிட்டி சர்டிஃபிகேட் இது போன்றது நிலுவையாக இருந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அது போன்ற நியமனங்கள் பள்ளிகளில், சிறுபான்மை பள்ளிகளில், சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில், க அரசுடைய க உதவி பெறும் கல்லூரி பள்ளிகளில் நிலுவையில் நிறைய விண்ணப்பங்கள் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதற்கு உடனேயே இங்கு இருக்கக்கூடிய கல்வி கல்வி கல்வித்துறையில் இருக்க அதிகாரிகள் இரண்டு வாரத்திற்குள் ஒரு வாரத்திற்குள் அதற்கு முடிவு காண்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுபோன்று இருக்கக்கூடிய முக்கியமான தொன்மையான தேவாலயங்கள், முக்கியமான முக்கியமாக இந்த திருச்சி நகரத்தில் இருக்கக்கூடிய புனித புனித லூர்து அன்னை ஆலயத்திற்கு புனரமைப்புக்கு நிதி உதவி கேட்டிருக்கிறார்கள். அதை மார்ச் மாதமே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய சிறுபான்மை மக்களுடைய நல காப்பகம், நல இயக்ககம் அவர்களுடைய சார்பாகவும் அனுப்பப்பட்டிருக்கிறது. திரு திருச்சியில் இருக்கக்கூடிய தர்கா இருக்கக்கூடிய முக்கியமான நத்தர்ஷாவுடைய இடத்திற்கு முன்னமே பராமரிப்புக்காக இதுவரைக்கும் கொடுக்கப்பட்ட இதுக்கு இதற்கு முன்னாடியே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதை அறிவித்திருந்தார்கள். நீண்ட நாட்களாக அது கொடுக்கப்படாமல் இருந்தது. இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு கோடி ஒதுக்கி அந்த பராமரிப்புக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தாராளமாக ஒதுக்கி இருக்கிறார்கள். அதை பற்றியும் எழுது எழுப்பினார்கள். அந்த அரசாணையையும் விளக்கமாக இங்கே கொடுக்கப்பட்டது. பெருமளவில் சிறுபான்மை மக்கள், இங்கு வந்திருந்த மக்கள் எல்லோருக்கும் திருப்தியாக, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பாக இந்த அரசு இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்களுடைய நலன் என்பதை முக்கியம் என்பதை, அக்கறை என்பதை அவர் காட்டுகிறார் என்பதை முழுமையாக இங்கே புரிந்து கொண்டார்கள் என்பதை இங்கே பதிவு செய்து கொள்கிறேன்.
சார், இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம்.
ஏதாவது கேள்வி?
அதிகமாக வச்ச கோரிக்கைகள் மாவட்டங்கள்.
முக்கியமான கோரிக்கைகள் வந்து எல்லா மாவட்டங்களிலும் வைக்கிற கோரிக்கைகள் முக்கியமானது வந்து கல்லறை தோட்டம், கல்லறை கபர்ஸ்தான், முஸ்லிம்களுக்கு கபர்ஸ்தான், கிறிஸ்தவர்களுக்கு கல்லறை, இதற்கு இடம் வேண்டி கேட்கிறார்கள். அது முன்னாமே அந்த இடத்தில் அவர்கள் கட்டியிருந்தார் என்றால் சுற்றுச்சுவர் அமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். சில இடங்களில் வைத்திருப்பது வந்து முறையான நிலத்தில் இல்லை, நீர்வழி புறம்போக்கில் இருக்கிறது. அதனால் வே மாற்று இடம் கேட்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியரும் வேறு இடம் பெற்று தருகிறோம் என்கிற உறுதி அளித்திருக்கிறார். இது முதல். இது ரெண்டாவது, பள்ளிகளில் அரசு உதவி பெறும் சிறுபான்மை பள்ளிகளில், அரசு உதவி பெறும் கல்லூரிகளில், இந்த இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் அரசு உதவி பெறும் கல்வி கல்லூரிகளையும் பள்ளிகளையும் அரசு பள்ளிகளைப் போல அரசு கல்லூரிகளைப் போல எல்லா நலத்திட்டங்களையும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை வலுக்க வலுப்பெறுகிறது. அந்த கோரிக்கைகள் தான் முழு முழுமையாக அதிகமாக இந்த இருபத்தெட்டு மாவட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் இவற்றுக்கு வந்து என்ஓசி தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கு சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் வழிபாட்டு தலங்கள் அந்தந்த இடங்களில் இல்லை. புத்த விகார், சமணர்களுக்கு இருக்கக்கூடிய சிலைகள், அது முக்கியமாக அந்த சமணர்களுக்கு இருக்கக்கூடிய இடங்களுடைய பாதுகாப்பு இல்லை. இது போன்றதுதான் அதிகமாக வந்திருக்கிறது. அதற்கு தக்க நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் கேட்டுவிட்டு வருவது அல்லாமல் ஆங்காங்கே தீர்வுகளையும் கண்டிருக்கிறோம் என்பதை தெரிவிக்கிறோம்.
சட்ட நடவடிக்கைகள் இப்போ சிறுபான்மையினருக்கு எதிராக எப்பயாச்சும் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா நம்ம சட்ட நடவடிக்கைகள் வந்து அதிகமாக நம்ம எடுத்திருக்கோமா? நம்ம ஆணையத்து மூலியமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு தர எந்த ஒரு தடையும் இருக்கக்கூடாது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிறைவாக இதை வலியுறுத்தி சொல்லி வருகிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவருடைய உரிமைகள் எல்லாம் கொடுக்கப்பட வேண்டும், நலத்திட்டங்கள் அவர்களுக்கு போய் சேர்ந்து அவருடைய வாழ்வு முன்னேற வேண்டும் என்பதில் இருக்கிறார். இதற்கு தடையாக அரசு அதிகாரிகளோ அல்லது வேறு நபர்களோ வேறு சமுதாயத்தினோ இருக்கக்கூடாது, இருந்தால் கண்டிப்பான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவர்களுக்கும் காவல் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் மிக உறுதியான ஒரு அறிக்கையை தந்திருக்கிறார்கள். மா எங்களுடைய மா இந்த தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பாகவும் இதை தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். பாதுகாப்பு, சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு தருவோம், உரிமைகளை பாதுகாப்போம், நலத்திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் அடி அடித்தட்டு மறு வரை சென்று சேர வேண்டும் என்பதில் முழு அக்கறை செலுத்துவோம் என்பதில் உறுதியாக இருக்கும். நன்றி.